லான்ச் இவெண்ட்ல வந்திருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒரு பெரிய சந்தோஷம் இந்த படம். சிறப்பான ஒரு கூட்டணியில் சேர்ந்து படம் பண்றது ஒரு நடிகரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதை விட சந்தோஷமா இன்னொரு விஷயம் இருக்க முடியாதுன்னு நம்புறேன் நான். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ஞானவேல் சாரோட இயக்கத்துல, லைக்காவோட தயாரிப்புல, ரஜினி சாரோட சேர்ந்து நடிக்க ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த படத்துல. ஸோ என் கதாபாத்திரமும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ உங்களை மாதிரி நானும் இந்த படத்தை பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றி.
Ma'am, Manasilayo பாடல் இவ்வளவு ஹிட் ஆகும்னு எதிர்பார்த்தீங்களா?
Thank you. ரொம்ப சந்தோஷமாக தான் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ அது இந்த அளவுக்கு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரசித்து ரொம்ப ஓவர்வெல்மிங்கான ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அது வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது. இவ்வளவு எதிர்பார்த்தேனான்னு சொன்னால் எனக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
தொடர்ந்து பெரிய நடிகர்களுடைய தமிழ் படங்கள்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு, அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
அது எனக்கு கிடைக்கிற பெரிய மலையாளத்துல பாக்கியம்னு சொல்லுவோம். அது தமிழ்ல எப்படி லக்கு லக்கு தான் என்ன சொல்லுவோம், பாக்கியம் தான் அது. அந்த பாக்கியம் எனக்கு இது வரைக்கும் கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ இனிமேலும் அப்படித்தான் நல்ல படங்கள்ல நல்ல இயக்குனர்கள் கூட, நல்ல நடிகர்கள் கூட, நல்ல தயாரிப்பாளர்கள் கூட எல்லாம் நல்ல படங்கள் பண்ணணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி படங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை.
லாஸ்ட் கொஸ்டின் மேம், நீங்க வந்து சும்மா ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க மாட்டீங்க, உங்களுக்கான கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் இருந்தாதான் நடிப்பீங்க. இது ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட், உங்களுடைய கதாபாத்திரம் எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கு?
இதுல எல்லா கதாபாத்திரங்களும் ஒரே மாதிரி அவங்க அவங்களோட ட்ராக்ல எல்லாருக்கும் அவரவரோட இம்பார்ட்டன்ஸும் ப்ராமினன்ஸும் கொடுத்துருக்காரு. அண்ட் ஞானவேல் சார் அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் தான். சும்மா அப்படியே யாரையாவது சும்மா நீங்க அவ அவங்களோட படம் பார்த்துருக்கீங்க ஏற்கனவே. ஸோ அந்த இயக்குனர் மேல எனக்கு கம்ப்ளீட்டாக நம்பிக்கை இருக்கு. ஸோ என் கதாபாத்திரமும் இந்த படத்துல வர மற்ற கதாபாத்திரங்கள் மாதிரி it has due importance in the film. I am sure you going to see it for yourself.
Super. Rajini சாரை பத்தி.
Thank you. Thank you.